ஆன்மீக பாதையில் இன்று தீபாவளி உருவான வரலாறு பற்றி பார்க்கலாம். தீபாவளி பண்டிகை தீமையின் வடிவமான அசுரர்களை கடவுளின் அவதாரம் அழித்ததால் உருவானது என்கின்றனர் இந்து புராணங்கள். நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரியும் நரகாசுரனுடைய கதை. நரகாசுரனுடைய உண்மை பெயர் பௌமன். திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை தொலைத்து அசுரர்களை அழிக்கச் சென்றபோது அவரின் ஸ்பரிசத்தால் பூமாதேவிக்கு பிறந்தவன் நரகாசுரன். அசுரவதத்தின் போது பிறந்தவன் என்பதால் அசுர சுபாவம் இவனுக்கு இயல்பாக அமைந்துவிட்டது. நரன் என்றால் மனிதன். மனிதனாக இருந்தாலும் துர்க்குணங்கள் நிரம்பியவனாக இருந்ததால் நரக அசுரன் எனப்பட்டான். அப்பெயரே நரகாசுரன் என்றானது. இவன் தேவர்களுக்கும் மக்களுக்கும் பல்வேறு துன்பங்களை கொடுத்து வந்தான். இதை அறிந்த மகாவிஷ்ணு அவனை கொல்ல நினைத்தார். ஆனால் அவன் பூமி தாய்க்கு பிறந்தவன். அவன் தன் தாயை தவிர வேறு யாராலும் கொல்ல முடியாத வரம் பெற்றிருந்தான். எனவே மகாவிஷ்ணு ஒரு தந்திரம் செய்தார். நரகாசுரனுடன் போரிட்டார். அவன் மகாவிஷ்ணு மீது அம்பு எய்தினார். இந்த அம்பு பட்டு அவர் மயக்கம் அடைவது போல் கீழே விழுந்தார். இதை பார்த்த சத்யபாமா கோபமடைந்து நரகாசுரனை போருக்கு அழைத்தாள். சத்யபாமா பூமியின் அவதாரம் என்று உணராமல் அவரோடு நரகாசுரன் போர் செய்தார். அன்னையின் அம்புக்கு பலியாகி சரிந்தான். அப்போதுதான் அவனுக்கு சத்யபாமா தனது தாயென்று தெரிந்தது. அவரிடம், அம்மா, நான் மறைந்த இந்நாள் மக்கள் மனதில் நிற்க வேண்டும். என்னுடைய பிடியிலிருந்து விடுபட்ட தேவர்களும் மக்களும் இந்த நாளை இனிப்பு வழங்கி ஒளிமயமாக கொண்டாட வேண்டும் என்று வேண்டினான். மகாவிஷ்ணுவும் சத்யபாமாவும் அவனுக்கு வரம் கொடுத்தார்கள். இதையொட்டி நரகாசுரன் மறைந்து மகிழ்ச்சி பொங்கிய நாள் தீபாவளி பண்டிகையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதை கிருஷ்ணநிலை என்கிறது புராணம். வால்மீகி ராமாயணத்தில் ராமன் கொடியவனான ராவணனை அழித்துவிட்டு தனது வனவாசத்தை முடித்துக்கொண்டு மனைவி சீதையுடன் சகோதரன் லக்ஷ்மணனுடன் அயோத்திக்கு திரும்பிய நாளை மக்கள் விளக்கேற்றி வரவேற்றனர். அதன் தொடர்ச்சியாக தீபாவளி பிறந்தது என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக தீபாவளி ஐப்பசி மாதங்களில் வரும். ஆனால் ஒரு சில வருடங்களில் இந்த மாதத்தில் மாற்றம் நடப்பது உண்டு. ஐப்பசி இல்லை என்றால் புரட்டாசி. இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. வாத்சாயனர் எழுதிய நூல் யக்ஷ் ராத்திரி என்ற தீபாவளி பண்டிகையை குறிப்பிடுகிறது. இது கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று இரவில் கொண்டாடப்படுகிறது. இதனை சுகராத்திரி என்று மக்கள் குறிப்பிடுகின்றனர். விஷ்ணு புராணம் தீபாவளி அன்று அதிகாலை நீராடி மகாலட்சுமி பூஜை அனுஷ்டித்து தீபங்களை ஏற்றி வீடு நிறைய வைத்தால் லக்ஷ்மி கடாட்சம் கைவரை கிடைக்கும் என்கிறது. இன்னொரு கதையும் உண்டு. ஸ்கந்த புராணத்தின்படி சக்தியின் 21 நாள் கேதாரி கௌரி விரதம் முடித்து இந்த தினத்தில்தான் விரதம் முடிவடைந்த பின்னர் சிவன் சக்தியை தன்னில் ஒரு பாதியாக ஏற்று அர்த்தநாரீஸ்வரர் உருவமெடுத்தார். இறைவன் ஜோதி வடிவமாக நம்முள் இருக்கிறார். இந்த ஜோதி வடிவான இறைவனை வழிபடுவதற்கான சிறப்பு நாளே தீபாவளி. தீப வழிபாடு தீபாவளி என நாம் கொள்ளலாம். மேலும் ஆணில் பெண் சரிபாதியாக இணையும் நன்னாளினை நினைவுபடுத்துவதாக தீபாவளி அமைந்ததாக கூறுகிறது ஸ்கந்த புராணம்.
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் உற்சாகமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை என்றால் அது தீபாவளி பண்டிகை. தெய்வங்கள் அரக்கனை வதம் செய்த நாளை தான் தீபாவளியாக கொண்டாட வேண்டும் என்றால் நாம் ஏராளமான நாட்களை தீபாவளியாக கொண்டாட வேண்டியிருக்கும். ஏனெனில் ஒவ்வொரு தெய்வமும் தீமையை அழித்து தங்களுடைய பக்தர்களை காத்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே பல அவதாரங்கள் ரூபங்களில் தோன்றி உள்ளதாக பல கதைகளை நாம் படித்துள்ளோம். அப்படி என்றால் தீபாவளி எதற்காக கொண்டாடுகிறோம், இதன் உண்மையான வரலாறு என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். நரகாசுரனை வதம் செய்த நாள் தீபாவளியாக கொண்டாடப்படவில்லை. தீபாவளி நாளில் நரகாசுரன் கொல்லப்பட்டான் என்பதுதான் சரியான தகவல். நரகாசுரனை கொன்றதற்காக இல்லை என்றால் பிறகு எதற்காக தீபாவளியை கொண்டாடுகிறோம் என்ற கேள்வி அனைவரின் மனதிலும் வரும். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்று கேதாரி கௌரி விரதம். இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகின்ற நாளை தான் தீபாவளியாக நம்ம கொண்டாடுகிறோம். தீபாவளி என்றால் தீப ஒளி, தீப திருநாள் என்பார்கள். இதை தீப கூட்டல் அவளி என்றும் சொல்லலாம். தீபம் என்றால் என்ன என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அவளி என்றால் வரிசையாக அடுக்கப்பட்டது என்பது பொருள். தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து அந்த தீபங்களின் ஒளியில் சிவபெருமானை வழிபட வேண்டிய நாள் தான் இந்த தீபாவளி. தீபாவளி என்பது சிவபெருமானுக்குரிய ஒரு உன்னதமான விரத நாள். கேதாரி கௌரி விரத நாளை நாம் தீபாவளி என்கிறோம். இந்த நாள் பல வகைகளில் சிறப்பு பெற்றது. ஒவ்வொரு தெய்வ ரூபங்களும் மண்ணுலகிற்கு வந்து ஒவ்வொரு பொருட்களில் எழுந்தருளி மக்களுக்கு அருளாசி வழங்குகிறார்கள் என்பதால் இந்த நாளை நாம் கொண்டாடுவதுடன் லக்ஷ்மி பூஜை உள்ளிட்ட பல முக்கிய பூஜைகளையும் இந்த நாளில் நாம் மேற்கொள்கிறோம்.